ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாயா சீரியலோட பார்ட் ஃபோர் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் சாந்தி வந்து அர்ஜுனுக்கு வேலை போனதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நான் போய் மாயா கிட்ட சாரி கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அர்ஜுன் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சாந்தி சொல்கிறாங்க, நீ எவ்வளோ பெரிய கனவுகள்லாம் வச்சுருந்த அதெல்லாம் நடக்க வேணாமா அப்படிங்கும். ஆமாம் அதெல்லாம் நடக்கணும் தான், ஆனால் நான் மாயா கிட்ட வேலை பார்க்க மாட்டேன், அவங்க தான் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது திருப்பி ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அர்ஜுன் வந்து அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீ மாயாவை பார்த்து பயப்படுற, அதனால தான் நீ வேணாங்கிற அப்படிங்கும். நான் மாயாவை பார்த்துலாம் ஒன்றும் பயப்படல, இப்போ என்ன நான் உனக்கு வேலைக்கு போகணும் அவ்வளோதானே அப்படிங்கும். சாந்தி உடனே ஆமாம் அப்படிங்கிறாங்க. அந்த சைடு ஒரு பக்கம் மாடல்ஸோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க ஷூட் முடிஞ்சதில். அதை பார்த்து அர்ஜுனுக்கு ஒரு ஐடியா வருது. உடனே அந்த ட்ரெஸ் எல்லாம் தொட்டு பார்த்துட்டு இருக்கும்போது சாந்தி சொல்கிறாங்க, ஏய் திருடிடாத, திருடினா ஜெயிலுக்கு தான் போகணும், வேலையெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லவும், மாயாவோட வலையில என்ன சிக்க வச்சால என்னோட வலையில நான் மாயாவை சிக்க வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியல. அப்புறம் அர்ஜுனோட வீட்டை காட்டுறாங்க. அர்ஜுனுக்கு அடிபட்டுச்சு அப்படிங்கிறதுனால அவரோட தம்பி ஆரியன் வந்து அர்ஜுனுக்கு மருந்து போட்டுட்டு இருக்காரு. உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு கேட்கும்போது அவன் என்னோட ஃப்ரெண்டை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவளுக்கு ஒன்றுனா நான் தான் போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சைடு வந்து அர்ஜுனோட அம்மா வந்து என்னாச்சு அப்படின்னு பார்க்குறாங்க. உடனே ஆரியன் வந்து என்னாச்சுன்னு சொல்ல போகிறான். உடனே அர்ஜுன் அவனை உதச்சி கீழே தள்ளிடுறான். அர்ஜுன் அம்மா அப்புறம் உள்ளார வந்தால் அர்ஜுனுக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. மருந்து போடும்போது இனிமேலாக சண்டைக்கு போகாமல் இரு அப்படின்னு சொல்லுவோம். நான் ஒன்றும் அதை ஹாபியெல்லாம் எடுத்து பண்ணிக்கிட்டு இல்லை, ஆனால் ச தேவன் வந்தால் சண்டை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த பக்கம் சாந்தியை காட்டுறாங்க. அவங்க வீட்டில் எல்லாரும் சாந்தியை ரொம்ப கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அர்ஜுன் வந்து சாந்திக்காக தானே அடித்தான் அந்த மாடலை, ஸோ அதை வச்சு உன் மேலே அர்ஜுனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் அர்ஜுன் உனக்காகலாம் சண்டை போட்டிருக்கான் அப்படிங்கும். அவள் திருப்பி திருப்பி அவங்க அத்தா அம்மா கிட்ட வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அர்ஜுன் கால் பண்ணுறான். இவ எடுக்கலான்னு போகும்போது வீட்டில் உள்ள எல்லாரும் சொல்கிறாங்க, அந்த காலை எடுக்காத, நீ ஒரு தடவை அர்ஜுன் பக்கத்தில் இல்லைனா தான் அர்ஜுனுக்கும் உன்னோட வேல்யூ புரியும், அதனால நீ அந்த கால் எடுக்காத அப்படின்னு சொல்லுவோம். சாந்தியால் முடியல, சாரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை அட்டன் பண்ணிடுறான். ஏய் சாரி சாரி நான் கீழே வந்துடுறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவோட கார் கீ எடுத்துக்கிட்டு கீழே போயிடுறான். அர்ஜுன், ஆரியன், சாந்தி மூணு பேருமே எங்கே போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல நமக்கு. ஆனால் ஏதோ ஒன்று செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அப்புறம் மறுநாள் ஆஃபீஸில் மாயாவை காட்டுறாங்க. அங்கே உள்ள ஒரு பொண்ணு நேற்று அந்த உள்ள ட்ரெஸ் எல்லாம் மாடல்ஸ் ட்ரெஸ் எல்லாம் காணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் மாயாவுக்கு செம்ம கோவம் வந்தது. இவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளாக இருந்தால் என்ன பண்ணுறது, உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்கா. அப்புறம் இன்னொருத்தட்ட போயிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடு, வேற எந்த வேற யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அர்ஜுன் அந்த இடத்துக்கு வரான். அதை பார்த்த மாயா கன்ஃபியூஷனில் இவனுக்கு தான் நம்ம டெர்மினேஷன் லெட்டர் கொடுத்து வேலையை தூக்குறோன்னு சொல்லிட்டோமே, எதுக்கு இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அர்ஜுனை பார்க்குறாங்க. ஆனால் அர்ஜுன் அவரோட இடத்துல கெத்தாக வந்து உட்காந்துருக்கிறாரு. அந்த பியூன் கூட அர்ஜுனோட பேரை எடுக்கலாம் அப்படின்னு போகும்போது அந்த பேரை தூக்கி திருப்பி வச்சுட்டு கெத்தாக உட்காந்துருக்காரு அர்ஜுன். இதை பார்த்த மாயாவுக்கு கோவம் வருது. என்னன்னு கேட்கலான்னு போகும்போது மாயாவுக்கு கால் வருது. ஆஃபீஸ் முழுக்க கால் வந்துக்கிட்டே இருக்குது.
அர்ஜுனோட பார்வையில் கம்பீரமாக நான் ஏதோ சாதிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்காரு. உடனே மாயா எல்லாரையும் போயிட்டு டிவியை ஆன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஏன் மேடம் அப்படின்னு கேட்கும். முதல்ல டிவியை ஆன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே டிவி ஆன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது மாயாவோட கம்பெனியை பற்றி ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாங்க. அர்ஜுன் அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பெரிய பெரிய மாடல்ஸ்க்கெலாம் இல்லாமல் சின்ன சின்ன ஆட்களுக்கெல்லாம் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அதை பார்த்த நியூஸ் சேனல் எல்லாம் மாயாவோட கம்பெனியை பற்றி புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மாயா கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகுறாங்க. அப்புறம் செக்ரட்டரி வந்து மேம் டெர்மினேஷன் லெட்டர் அர்ஜுனு கொடுக்கணும்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆ அந்த டெர்மினேஷன் லெட்டர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ்ஸை கேர்லெஸ்ஸாக மிஸ் பண்ணா இல்லையா அவளோட பேரை போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க மாயா. உடனே அர்ஜுனுக்கு ஷாக் ஆகுது, என்னது இந்த பொண்ணுக்கு வேலை போயிடுச்சான், அப்போ என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் முழிக்கிறாரு. அப்புறம் மாயாட்டே போய் கேட்டுடலாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேபின்குள்ளே போயிட்டு என்னோட வேலை என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. உடனே மாயா அது கிடைக்க வேண்டியவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கும். அப்போ என்னோட வேலை திருப்பி திருப்பி சொல்கிற அளவுக்கு நீ ஒன்றும் முட்டாள் இல்லை, புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அவருக்கு வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, எனக்காக நீங்கள் அந்த செக்யூரிட்டியும் ஷில்பா முகர்ஜியும் வேலையை விட்டு தூக்குனீங்கல்ல, அவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் வேலைக்கு சேர்த்துக்கிட்டா தான் நான் வந்து இந்த வேலையில் ஜாயின் பண்ணுவேன், சாய்ஸ் is yours அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே மாயா சொல்கிறான், அதெல்லாம் முடியாது, அப்போ நீ வேணா போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இவர் சும்மா பயமுறுத்துற மாதிரி நான் போகிறேன் போகிறேன் போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த இடத்த விட்டு போகவே மாட்டேங்கிறாரு, ஒரு இன்ச்சு கூட நகரலை. உடனே மாயாவை பார்த்து, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, என் டேலண்ட்டு தான் நல்லா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் என்னை வேலையை விட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்க. உன் டேலண்ட் நல்லா இருக்குங்கிறதுனால தான் நான் உனக்கு வேலையை திருப்பி கொடுத்தேன், ஆனால் நீ அவங்களுக்காக வேலையை விட்டு போகிறங்கும் போது என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் தான் சம்பளம் போட்டு கொடுக்குறேன், ஆனால் செக்யூரிட்டி உன்கிட்ட கை காசு வாங்கிட்டான், யாரோ ஒருத்தனுக்காக அவ என்கிட்டயே போய் சொல்லிட்டா, அதனால தான் அவங்க ரெண்டு பேரையும் நான் வேலையை விட்டு தூக்குனேன். இப்போ நீ முடிவு பண்ணிக்க, அவங்க ரெண்டு பேருக்காக நீ வேலையை விட போறியா இல்லை அவங்க ரெண்டு பேருக்கு வேலையை வாங்கி கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அர்ஜுன் அப்படிப்பட்ட வேலை எனக்கு தேவையில்லை, அவங்கள சேர்த்துக்கிட்டா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாரு. இதை பார்த்தா மாயாவுக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுது. அப்புறம் மீட்டிங் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்லிட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி வெளியில போய்கிட்டே இருக்கும்போது ஷில்பா அண்ட் செக்யூரிட்டியை அர்ஜுன் பார்க்குறாரு. ஏய் இப்போதான் உங்க ரெண்டு பேரை பற்றியும் உள்ளார பேசிட்டு வர, உங்களுக்கு வேலை கொடுத்தா தான் நான் வருவேன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கும். அவங்க ரெண்டு பேரும் ஐயோ யார் மாயா கிட்டலாம் வேலை பார்க்குறது, நாங்களே வேலை போயிடுச்சுங்கிற சந்தோஷத்தில் இருக்கோம் அப்படிங்கும். அர்ஜுனுக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் அப்படின்னு கேட்கும்போது மூணு மாசமா என்னோட கல்யாணத்துக்காக லீவ் கேட்டுட்டு இருக்கேன், ஒரு தடவை கூட கொடுக்கல, அவங்க கிட்டலாம் நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறா. அப்புறம் செக்யூரிட்டி வந்து மேடம் எனக்கு லோன் போட்டு கொடுத்துருந்தாங்க, அதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ உன்னோட புண்ணியத்தில் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அந்த லோனை கூட அவங்க மறந்துட்டாங்க, ரொம்ப நன்றிப்பா thanks அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி சந்தோஷமாக போகிறத பார்த்த அர்ஜுன் ஐயோ இவங்களுக்காக நம்ம வேலையை விட்டோம், திருப்பி அவங்க நமக்கு வேலையை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் மீட்டிங் எல்லாம் மாயா அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அர்ஜுன் குழந்தை பிள்ளை மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு வந்து excuse me may I come in அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. மாயா வேலை கொடுப்பாங்களா இல்லையான்னு அவருக்கே ஒரு கன்ஃபியூஷன். மாயாவும் அர்ஜுனை பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.
என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.